பெண்களுக்கு வந்து Islam த்துல ஏன் சொத்துரிமை இல்லை அப்படின்னு கேக்குது. முதல்ல வந்து விஷயத்தை விளங்கிக்கிறணும். இந்து மதத்துல வந்து பெண்களுக்கு சொத்துரிமை கிடையாது. இந்தியாவுல உள்ள சட்டத்துல வேண்டா இருக்கே தவிர இந்து மதத்தின் சட்டப்படி வந்து ஒரு பெண் தன் பெயர்ல எந்த சொத்தும் வச்சுக்கிற கூடாது. விளங்குதா? ஒண்ணு, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி தகப்பனை சார்ந்திருக்கணும், கல்யாணம் பண்ண பிறகு புருஷனை சார்ந்திருக்கணும். அவங்க பேர்ல எதுவுமே வைத்துக் கொள்ள கூடாது என்பதுதான் மதத்தினுடைய சட்டம். இப்ப உள்ள நவீன யுகத்துல இப்ப உள்ளவங்க நினைஞ்சிருக்கிறாங்க, இப்பதான் கலைஞர் கொண்டு வந்தார் கொஞ்ச காலத்துக்கு முந்தி, இப்பதான் திமுக ஆட்சியில தான் பெண்களுக்கு வந்து சொத்துரிமை உண்டுங்கிற சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கே தவிர இத்தனை ஆண்டு காலமாக அந்த சட்டம் கிடையாது. முதல்ல விளங்கிக்கிறணும், மதத்துல கிடையாது. சரி, இஸ்லாமிய மார்க்கத்துல உண்டா? உண்டு. இஸ்லாமிய உலகத்துல பெண்களுக்கு சொத்தை வச்சுக்கிற கூடாது என்று சொன்ன காலகட்டத்தில் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, தகப்பனுக்கு சொத்துல பங்கு இருக்கிற மாதிரி தாய்க்கு பங்கு இருக்குது Islam சொல்லுது. கணவனுக்கு பங்கு இருக்கிற மாதிரி மனைவிக்கு பங்கு இருக்கு. கணவன் சொத்துல மனைவிக்கும் மனைவி சொத்துல கணவனுக்கும் வாரிசுரிமை உண்டு Islam சொல்லுது. ஆண் மகனுக்கு பங்கு இருக்கிற மாதிரி மகளுக்கும் பங்கு இருக்கிறது Islam சொல்லுது. சகோதரனுக்கு பங்கு இருக்கிற மாதிரி சகோதரிக்கும் பங்கு இருக்கிறது என்று Islam சொல்லுது. அப்ப சொத்துரிமையை பொறுத்த வரைக்கும் திருக்குரான்லயே தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் சம்பாதித்தும் தங்கள் பெயர்ல சொத்துக்களை வைத்துக் கொள்ளலாம், வாரிசுரிமை அடிப்படையிலையும் பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு. என்ன ஒரு வித்தியாசம் காட்டுதுன்னு கேட்டா, என்ன வித்தியாசம்? அறவே இல்லாத ஒரு யுகத்துல கொடுக்கப்பட்டாலும் Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இப்ப கணவனுடைய சொத்திலிருந்து மனைவிக்கு கிடைக்கும் பொழுது கணவனுக்கு என்ன கிடைக்குமோ அதுல பாதின்னு Islam சொல்லுது. சமமா இல்ல. அந்த கொஸ்டினை வேணா நீங்க கேட்கலாம். எப்படின்னு கேட்டா, கணவன் இறந்துடுறான், அவன் சொத்துல இருந்து மனைவிக்கு எவ்வளவு கிடைக்கும்னு கேட்டா, புள்ளை இருந்தா 8ல 1 கிடைக்கும், புள்ளை இல்லைன்னா 4ல 1 கிடைக்கும். இறந்து போனவனுக்கு குழந்தை இருக்குமையானால் மனைவிக்கு 8ல் 1 அரைக்கால் பாகம் கிடைக்கும். இறந்து போனவனுக்கு புள்ளையே இல்லைன்னு வைங்க, அப்ப மனைவிக்கு வந்து 4ல் 1 பாகம் கால்வாசி கிடைக்கும் புருஷன் சொத்துல. மனைவி இறந்துட்டான்னு வைங்க, மனைவி இறந்துட்டான்னு சொன்னா மனைவிக்கு புள்ள இல்லைன்னு சொன்னா அவ சொத்துல இருந்து பாதி புருஷனுக்கு கிடைக்கும், மனைவிக்கு குழந்தை இருந்தா கால்வாசி கிடைக்கும் புருஷனுக்கு. அவ மனைவிட்ட இருந்து புருஷனுக்கு பங்கு, புருஷன் இருந்து பொண்டாட்டிக்கு பங்கு இருக்குது. என்ன இருக்குன்னு கேட்டா பாதிங்கிற கணக்குல வருது. அது ஒரு விமர்சனத்துக்குரியதா இருந்தால் அதை கேள்வி கேட்கலாம். அதே மாதிரி ஒருத்தனுக்கு வந்து ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு வைங்களேன், ஆண் பிள்ளைய வந்து 2 பங்காகவும் பொம்பளைய ஒரு பங்காகவும் ஆக்கி 3 பங்காக பங்கு வச்சு 2 பங்கு ஆம்பளை பிள்ளைக்கும் ஒரு பங்கை பொம்பளை பிள்ளைக்கும் கொடுக்கணும் Islam சொல்லுது. ஒரு 2 ஆம்பளை பிள்ளை 2 பொம்பளை பிள்ளை இருக்குன்னு சொன்னா 6 துண்டாக பங்கு வைக்கணும் சொத்தை. 6 துண்டா வச்சு பொம்பளைக்கு ஆளுக்கு ஒண்ணு கொடுத்துப்புட்டு ஆம்பளைக்கு ஆளுக்கு 2 கொடுப்பாங்க. இப்படி Islam சொல்லுகிறது. அப்ப ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு பார்த்தாலும் ஆம்பளை பிள்ளை கூட பொம்பளை பிள்ளை கம்மி. புருஷன் பொண்டாட்டின்னு பார்த்தாலும் புருஷன் சொத்துல இருந்து பொண்டாட்டி கம்மி, பொண்டாட்டி சொத்துல இருந்து புருஷனுக்கு கூட. சொத்து இருக்குன்னு சொல்லுது, யாரும் சொல்லாத காலத்திலேயே இந்த வித்தியாசம் இருக்குது. இந்த வித்தியாசத்துக்கு ஒரு காரணம் இருக்குது. இந்த வித்தியாசத்துக்கு காரணம் இருக்குதுங்க. என்ன காரணம்னு கேட்டா, என்னுடைய சொத்துக்கள் இருக்கு பாருங்களேன், என்னுடைய சொத்துக்களை வந்து அதிகமாக பெருக்குவதிலையும் வளர்ப்பதிலையும் என்னுடைய பெண் மக்களை விட என்னுடைய ஆண் மக்களுடைய பங்கு கூடுதலா இருக்கும். பெரும்பாலும் விதிவிலக்கா ஒன்று ரெண்டு இருக்கலாம், தருதலை இருப்பான், அதல்ல. பெரும்பாலும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தகப்பனுடைய சொத்தினுடைய வளர்ச்சியில அவனுடைய ஆண் மக்களுக்கு வந்து கூடுதலான பங்கு இருக்கும் என்ற வகையிலையும், உற்பத்தி பண்ணுவதில் பெண்களுக்கு கூடுதலான பங்கு இருக்காது என்ற வகையில பார்த்தாலும் அந்த ஒரு வித்தியாசத்துக்கு ஒரு நியாயம் இருக்குது. ஒண்ணு, ஒரு நியாயம் மட்டும் இல்ல, இஸ்லாமிய அடிப்படையில வந்து ஆண்களுக்கு செலவு அதிகம். இஸ்லாமிய கணக்குப்படி என்ன செலவு அதிகம்? அவன் தாயை கவனிக்கிறது, தகப்பனை கவனிக்கிறது, மனைவியை கவனிக்கிறது, உற்றார் உறவினரை கவனிக்கிறது, இதுகளெல்லாம் அவன் மீது கடமை. ஒரு பெண்ணு வந்து அவளுக்காக கூட செலவழிக்க தேவையில்லை Islam த்துல, அது புருஷன் தலையில சுமத்தப்பட்டிருக்கு. சோறு தரலைங்கிறதுக்காக வேண்டி வழக்கு போட்டு வாங்கலாம் Islam த்துல. ஒரு மனைவி கணவன் மீது வழக்கு போட்டு இஸ்லாமிய கவர்மெண்ட் நடக்குமையானால் எனக்கு மாசம் மாசம் ஜீவனாம்சம் தலாக்குக்கு இல்ல, வாழும் போதே வாங்கலாம். எனக்கு வந்து இவ்வளவு ரூபா மாசம் மாசம் தரணும், சோறு தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு போட்டு வாங்குவதற்கான உரிமை மனைவிக்கு Islam தந்திருக்கு. அவ தனக்கு கூட செலவழிக்க வேண்டியதில்லை. அப்ப இவன் தாயை கவனிக்க வேண்டிய, தகப்பனை கவனிக்க வேண்டிய, மனைவியை கவனிக்க வேண்டிய சுமை கூட இருக்கிறதுனால யாருக்கு செலவு அதிகமாக இருக்கிறதோ அவனுக்கு கூட கொடுக்கணும் என்ற ஒரு நியாயத்தின் அடிப்படையிலையும் அந்த பாரபட்சம் காட்டப்படுது. அதே மாதிரி மனைவி கணவன் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, மனைவிட்டு இருக்கிற சொத்துக்கள்ல பெரும்பாலானவை கணவன் கொடுத்தவையா தான் இருக்கும். பெரும்பாலும் அவன் அந்த கல்யாணம் பண்ணும்போது வந்ததுக்கு அப்புறம் நகை நட்டுன்னு அது இதுன்னு சொல்லியும் இன்னைக்கு வேலைக்கு போற காலத்துல வேண்டாம், அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். பெரும்பாலும் கணவனுடைய சம்பாத்தியத்தினாலதான் அது ஏற்படக்கூடியதா இருக்கும். ரெண்டாவது இன்னொன்னு நீங்க பார்க்கணும், இந்த ஒரு பெண்ணுக்கு கம்மியா கொடுக்குறாங்கல்ல, 2 1 குறைந்த பங்கை வாங்கிட்டு இந்த பெண் வச்சிருக்கிறா, இந்த சொத்து இன்னொரு குடும்பத்துக்கு தான் போகும். நீ விளங்கிக்கணும், இந்த குடும்பத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காது. கல்யாணம் பண்ணி அதிகமானது கொடுத்தீங்கன்னா இன்னொரு குடும்பத்துக்கு போகும். போன உடனே மிரட்டி வாங்கிடுவாங்க அவங்க. பொண்ணுடைய புகுந்த வீடு இருக்கு பாருங்களேன், அங்க போய் இங்க குடுன்னு வாங்கிடுவான், முடிஞ்சு வச்சுக்காத. இந்நாளைக்கு வந்து குறைச்சு கொடுத்திருந்தா கூட இவங்கிட்ட இருந்துச்சுன்னு வைங்க, நாளைக்கு சகோதரிங்க தான் நிக்க போறா. அப்ப அவளை கவனிக்க வேண்டிய சுமையும் அவனுக்கு வரணும். அப்ப அதை அவன் சுமையா கருதிடக்கூடாது. ஏன்னா பெண்கள் வந்து இந்த புகுந்த வீட்டுக்காக வேண்டி எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க.
நமக்குன்னு சேர்த்து வச்சிருந்தா கூட ஒரு அழுது பாருங்க, நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி கொஞ்சம் ஒப்பாரி வச்சு பாருங்களேன். எல்லாத்தையும் கையில காயில கழட்டி கொடுத்துற பொம்பளைங்க ஜாஸ்தி, 90% பொம்பளைங்க கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி எல்லாம் அந்த பெண்ணுக்குன்னு பிரிச்சு கொடுக்கக்கூடிய நேரத்துல புருஷன் வீட்டுல போய் அம்மட்டு போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி 1/3 அங்க கொடுங்க, 2/3 இங்க கொடுங்கன்னு சொல்லி சில நியாயங்களுக்கு சொல்லுது. இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு இந்த சொத்துரிமையில வித்தியாசப்படுத்தினதுக்கு. அதுக்கு ஒரு புஸ்தகத்தை அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அது போக அவங்க கேட்டதுல இன்னொரு கேள்வி, பெண்கள் பள்ளிவாசலுக்கு ஏன் வர்றது இல்லைன்னு கேட்கறாங்க. Islam த்துல இருக்க அனுமதி இருக்குது, உலக நாடுகள் எல்லாம் போறாங்க, தமிழ்நாட்டுல இல்லதான். சில பள்ளிகள்ல போறாங்க, ஆலந்தூர் பள்ளிக்கு வர்றாங்க. இங்க நாங்க இருக்கிற ஆபீஸ் பக்கத்துல பள்ளி இருக்காங்க, பெண்கள் வர்றாங்க. இங்க மெட்ராஸ்லயே பூந்தமல்லியில பள்ளிவாசல் இருக்காங்க, பெண்கள் அனுமதிக்கிறாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா திருந்திக்கிட்டு வர்றாங்க. ஆனா மலேசியாவுல பெண்கள் பள்ளிவாசலுக்கு போறாங்க, சவுதி அரேபியாவுல ஆண்கள் மாதிரியே பெண்கள் பள்ளிவாசலுக்கு போறாங்க, தர்காவுக்கு இல்ல பள்ளிவாசலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. மலேசியாவுக்கு போறாங்க உங்களுக்கு தெரியும், பெண்கள்லாம் பள்ளிக்கு வந்து தொழுதுட்டு போறாங்க. அதான் இஸ்லாமிய முறை. இங்கேயும் உண்டாக்குவதற்காக வேண்டி நாங்கள் ஒரு 20 வருஷமா பாடுபட்டு நிறைய பள்ளிகள்ல அந்த பெண்களும் பள்ளிவாசல் அனுமதிக்கிற நிலையை தகுந்த ஆதாரத்தை காட்டி நாங்க உண்டாக்கிட்டு வர்றோம். அதான் அதுக்கு உள்ளது. நடைமுறையில் இல்லைங்கிறத நான் ஒத்துக்கிறேன், அது சொல்லி நாங்க திருத்திட்டு வர்றோம்.